சிறப்பான ஒரு ஆட்டம் இதோ ஆரம்பிக்க போகுது. குஜராத் ஜெயண்ட்ஸ் மற்றும் Patna Pirates. Jersey number ten போட்ட ராகேஷ் பிரைமரி ரேடர், இவர்தான் முதல் ரேடுக்கு உள்ள வந்திருக்கார். போனஸ்க்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா ரன்னிங் ஹேண்ட் டச்க்கான முயற்சி. ரைட் கவர் மேல மயூர் கதம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பிளேயருங்க. வந்தாரு, வந்த உடனேயே இம்பாக்டை கிரியேட் பண்ணாரு. ஸோ எம்டி ரேட்ல ஆரம்பிக்க போறாரா ராகேஷ்? எஸ், எம்டி ரேட்ல தான் ஆரம்பிச்சிருக்காரு. Star Sports Tamil கமெண்ட்ரி பாக்ஸ்ல மீண்டும் ஒரு முறை கோவை பிரதர்ஸ் உங்களுக்காக கௌதம் சன்னா தாமணி மற்றும் நான் விஷ்ணு.
வணக்கம் விஷ்ணு. அண்ட் மக்களே, பச்சை கலர் ஜெர்சில பட்னா பைரட்ஸை பார்க்கும்போது ஆஹா செம்மங்க. ஒரு ரிவர்ஸ் டோ டச்ல சுல்தான் ஃபசல் அட்ரச்சலிய Sachin பெஞ்சுக்கு அனுப்புறார்.
Raider safe. One point Patna Pirate.
ஆரம்பிச்ச உடனே நான் சொல்ல வந்தது என்ன அப்படின்னா, சுதாகரை தேடாதீங்கன்னு.
Jersey number one out. Raid.
தரமான டச்சு.
ஃபசல் அத்ராச்சலி பெஞ்சில் இருக்கும் பொழுது அந்த இடத்துல உறுதியா நிக்கிறது நபி பக்ஷ். ஒரு ஈரானியன் பிளேயர் வெளில போயிட்டாரு. ஆனா இங்க டிஃபென்ஸ் டாக்கிள் வந்தது இன் பொசிஷன்ல இருந்துங்க. லெஃப்ட் இன்ல இருந்து தான் டாக்கிள் வந்தது. அதை உடைச்சு பாயிண்டோட போறார்.
Raider safe. One point Patna Pirate.
ஒன்னா ரெண்டா ஒரு Point கொடுத்துருக்காங்க.
Jersey number ten out.
So Sachin பாயிண்டோட போறார்.
பார்த்து பண்ணுங்க சார், ஒரு ரெண்டு மூணு பாயிண்ட் கொடுங்கன்னு கேட்டு பார்த்தாரு, நடக்கல. ஒரு ரெய்டர் அந்த இடத்துல வந்து டிஃபென்ஸ்ல இறங்கி இருக்காரு. அடடடா, அந்த சந்தோஷம் தாங்க.
Do or die raid bonus இருக்கு.
Do or die raid. Gujarat Giants.
ஸோ போனஸ் ட்ரை பண்ணலாம். ஆறு பேர் களத்தில் இருக்கிறனால பர்தீக் தஹியா ரிலாக்ஸ்டா போய் அந்த கருப்பு கூட தாண்டி ஒரு கால் காத்துல ஒரு காலை வச்சு திரும்ப போய் பாயிண்டோட போலாம். ஆனாலும் சு சுலபமா இருக்காது. ஏன்னா ஹைலைன் டிஃபென்ஸ் ஆடுறாங்க பட்னா பைரேட்ஸ். இப்போ அந்த டிஃபென்ஸ்ல மாட்டிட்டாரு. குதிக்க ட்ரை பண்ணும் பொழுது சமையான டாக்கிள், தைரியமான Tackle அந்த இடத்துல.
Raider out. One point Patna Pirate.
Parteek Dahiya பெஞ்சுக்கு அனுப்பும் போது மயூர் கதமுங்க. ஓ, அந்த இம்பாக்ட் பலமான ஒரு இம்பாக்ட் ஆக்சுவலா. அவரோட Lower back நிச்சயமா அடி வாங்கியிருக்கும்.
Official time out.
Not easy at all.
ஏற்கனவே இன்ஜூரினால தான் அந்த பொசிஷனுக்கு மயிர்கடம் உள்ள வந்தார். இப்ப அவருமே அந்த லோவர் பேக்கை புடிச்சிட்டு கீழே விழுந்திருக்காரு.
So now do or die. இப்போ போங்க, இப்போ போய் ரைட் பண்ணுங்க.
Do or die raid. Patna Pirate.
Sachin வேற டூ ஆர் டை கிங்.
டுவாடையில மட்டுமே முப்பது பாயிண்ட் எடுத்திருக்காரு. இப்ப போனஸ்க்கான முயற்சி இருக்கு. மேட்ல ஏழு பேர் இருக்கிறதுனால கண்டிப்பா பாயிண்ட் போனஸ் கொடுத்துருவாங்கன்னு நான் நினைக்கிறேன். டச்சு, ஐயோ ஸ்ட்ரெயிட்டா போய் தீபக் கிட்ட மாட்டியிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு Bonus எடுத்துட்டு வெளில வந்திருந்திருக்கலாம்.
Raider out. One point Gujarat Giants.
Bonus இல்லைன்றாங்க.
போனஸும் இல்ல, டாக்கிளும் கிடைச்சிருக்கு குஜராத்துக்கு.
Half time. Change the court.
அஞ்சாவது Tackle point first half. ரெண்டு அணிகளுமே டென்டேட்டிவா ஆரம்பிச்சு இரண்டு புள்ளிகள் வித்தியாசத்துல தற்போது குஜராத் அணி தான் லீடை எடுத்திருக்காங்க அகேன்ஸ்ட் பட்னா. ஏற்கனவே இந்த ரெண்டு அணிகளும் மோதும் போது வெற்றி பட்னா பக்கம் போச்சு. பதிலடி கொடுக்க குஜராத்தும் தயாரா இருக்காங்க. அஞ்சாவது ஆறாவது இடத்துல தற்போது பாயிண்ட்ஸ் டேபிள்ல இருக்கிற அணிகள்.
Raid.
நடக்குமா?
நம்ம யுவராஜ் தியாகராஜன் யுவராஜ் உள்ள வந்திருக்காரு டிஃபென்ஸ்ல சப்போர்ட் பண்ணும் அப்படின்றதுக்காக. அண்ட் நிதின் போன முறை உள்ள வந்து கப்புன்னு சொல்லி ரெண்டு பாயிண்ட் தூக்குன நிதின் இங்க அடிச்சு எடுத்தா ரெண்டு பாயிண்ட். சூப்பர் டாக்கிள்ல பட்னா பைரட்ஸுக்கு ஆல் அவுட்டுக்கு தள்ளணும்னு குஜராத் ஆசைப்படுறாங்க. ராம்மேர் சிங் ஆசைப்படுவாரு. கிருஷ்ணன் துல் உள்ள இருக்காரு. கார்னர் அப்படியே புஷ் பண்ண பாக்குறாங்க. டூ ஆர் இல்ல, ஸோ எம்டி போட முடியும், போடுற
வாழ்க்கையில நீங்க முயற்சி செய்தால் எங்கேயும் நீங்க வரலாம் அப்படின்ற ஒரு எடுத்துக்காட்டு அவரோட வாழ்க்கை.
நிச்சயமா. அதாவது அவர் வீட்ல இருந்து அவர் கிரிக்கெட் ஆட வர்றதுக்கு ரெண்டு நாள் டிராவல் பண்ணுமாமா. ஆனா இங்க ரொம்ப சீக்கிரம் டிராவல் பண்ணி வெளில வந்துட்டாருங்க. உள்ள வந்த ரோஹித் சப்ஸ்டியூட்டா வந்தவரும் அடிக்கிறாரே என்னையன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல கொஞ்சம் கோவப்படுவாரு பசலு. ஆங்கிள் ஹோல்டு ஒர்க் அவுட்டால அழகா இழுத்துட்டு வந்துட்டாங்க சுல்தான.
ஏங்க, புதுசா பொதுவா தொட்டதெல்லாம் பொண்ணா மாறுற ஃபசல் அத்ராச்சலிக்கு இந்த வாட்டி தொட்டு தொட்டு பாயிண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்காரு, கிஃப்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு ஆப்போசிட் டீமுக்கு. மூணாவது முறை தான் நடக்குது இந்த சீசன்ல. அது ஒரு தொடர்கதையா இருக்கு.
அப்ப இவருதாங்க தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா, கரெக்ட் தானே?
நீங்க என்ன வேணா செய்யுங்க, பாட்டு மட்டும் பாடிடாதீங்க.
இல்லை, ஐயோ ரெண்டு பாயிண்டா?
ஆனா மல்டிபிள் பாயிண்ட்ஸ் தான் பார்க்கணுங்க.
சூப்பர் டாக்கிள் அப்படியே அழகா மடக்கி இருக்கு இப்போதைக்கு Patna Pirates. Ram super tackle நிகழ்த்தி இருக்காங்க. டிஃபென்ஸ் திடீர்னு சொல்லி உயிர் போட வெளில வருது.
ஒரு ஆல் அவுட் சிச்சுவேஷன்ல இருந்தும் ரிவைவல் கொண்டு வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். மல்டிபிள் ரிவைவல்ஸ், மல்டிபிள் பாயிண்ட்ஸ் எடுத்தா அதை விட கஷ்டம். அதை செஞ்சிருக்காங்க Patna Pirates, three time champions. செமையான கம்போஷரை மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இப்ப நிக்கிறாங்க டூ ஆர் டை அப்படின்னாலே பிரஷர் ரேடர் மேலதான். என்ன செய்ய போறாங்க பட்னாவின் டிஃபென்ஸ்? டாக்கிள் பண்ணியிருக்காங்க, டாக்கிள் பண்ணி வெளியே அனுப்பியிருக்காங்க. கிறிஸ்டன் துல் தூள் கிளப்பி இருக்காரு. ரைட் கார்னர் பிளேயர், செமையான ஆங்கிள் ஹோல்ட்.
அதுக்கு தானப்பா நாங்க டெல்லியிலிருந்து உன்னைய வாங்கிட்டு வந்தோம் அப்படிம்பாங்க இப்போதைக்கு பட்னா பைரேட்ஸ். கலக்கலா அந்த ஏரியால சூப்பர் டாக்கிள் நிகழ்த்தி கோல்டுங்க. ரெண்டு பாயிண்ட். நல்ல ரைடர் எடுத்துட்டு போன ரெண்டு பாயிண்ட் திருப்பி கொடுத்திருக்காரு. காலை தூக்கிட்டார், விட்டாதான் நீ வெளில போவ அப்படின்ட்டு. டூ ஆர் டை மஞ்சித் வெளில வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நல்ல ஒசரமான வீரர் தான். ஆனா தீபக் சிங்லாம் அலோவ் பண்ண மாட்டார். அவருக்கு சப்போர்ட்டும் கிடைச்சிருந்துச்சு. சுல்தான் பசலும் வந்து ஒரு பேக் ஹோல்ட போட்டிருந்தாரு. திருப்பியும் ஆல் அவுட்டுக்கு நெருக்குறாங்க. இந்த மேட்ச்ல இது வரைக்கும் ஆல் அவுட்டே ஆகலையே.
ரெண்டு டீமுமே இதுவரையும் ஆல் அவுட்டை தவிர்த்து நிற்கும் பொழுது அந்த முதல் ஆல் அவுட் ஆகிற அணிதான் தோல்வியை தழுவ போறாங்க தோணுது. ஆல்மோஸ்ட் இருபத்தி ஏழு நிமிஷமா ஆல் அவுட் பார்க்கல. இப்ப டூ ஆர் டைல பாயிண்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு. சூப்பர் டாக்கிள் சிச்சுவேஷன்ல சூப்பர் டாக்கிள் பண்ணியிருக்காங்களா? பாபா தபி பாஷ் ஒரு ஃபைட்டர், கடைசி வரையும் போராடுவாரு. பட் இந்த சமயம் போராட முடியல. பட்னா பைரட்ஸ்க்கு மற்றும் ஒரு சூப்பர் டாக்கிள் சக்சஸ் ஆகுது. இரண்டு புள்ளிகள் வந்து சேருது.
எனக்கு ஷார்லு ஒரே மேட்ச்ல எட்டு சூப்பர் டாக்கிள் போட்டது ஞாபகத்துக்கு வருதுங்க. இங்க ஒரு ராப் சூப்பர் டாக்கிள் நிகழ்த்தி இருக்காங்க பட்னா பைரேட்ஸ். மீண்டும் போன வருஷம் ஷார்ட்ல அதை போட்டு ஒரு அந்தர் பல்ட் அடிப்பா இருப்பாருங்க, அப்படியே வேற லெவலுக்கு இருக்கும். நபி பக்ஷ் தப்பிக்க முடியலையா? ஆச்சரியமா இருக்கேப்பா. கிருஷ்ணன் துல் அந்த மாதிரி காமிச்சிட்டு இருக்காரு. போன வருஷம் லெஃப்ட் கார்னர், இந்த வருஷம் ரைட் கார்னர். கடைசி ஏழு நிமிஷம் பிரதீக் தையா உள்ள வந்திருக்காரு. புடிச்ச ரெண்டு பாயிண்ட், தரமான ரெண்டு வீரர்கள். சுரான்னு காட்டுறதுக்கு பிரதீக் செம்ம சான்ஸ். ஆனால் பரவாயில்லைங்க, அந்த டாக்கிள் நிகழ்ந்திருக்கு. நாலாவது சூப்பர் டாக்கிளா இருக்கும். முயற்சி பண்றாங்க ரெண்டு பேரும் பிரதீக் தையாவை பார்சல் பண்றதுக்கு. வெயிட்டான கேம். ஆடேங்கப்பா, rap Super tackle.
Raider out. Super tackle. Two point Patna Pirates.
Excellent from Patna Pirates. Home சப்போர்ட்டுக்கு முன்னாடி ராப் சூப்பர் டாக்கிள் நிகழ்த்துறது ஒரு பெரிய விஷயம். அதை பிரில்லியண்டா நிகழ்த்தி காட்டியிருக்காங்க பட்னா பைரேட்ஸ். அற்புதமான டிஃபென்ஸ். வெறும் ரெண்டே ரெண்டு பேர், செமையான டைமிங்.
Raid.
அங்கித் பாஞ்சு வந்தாரு லெஃப்ட் கார்னர் பகுதியிலிருந்தும் பிளாக் போட்டு அதுக்கான ஒரு தேவையான சப்போர்ட்டும் கிடைச்சது மயூர் கதம் கிட்ட இருந்து.
ஏன்னா நீங்க ஒரு ஒரு பாயிண்ட் கூட வரலீங்க, மூணு தடவை தான் முயற்சி பண்ணிருக்காரு. எனக்கு பசல் ரொம்ப பிடிக்கும் மக்களே. ஆனா இன்னைக்கு என்னவோ தெரியல, ஒரு ஆஃப் கலர். எவ்வளோ ரெண்டு பாயிண்டா? என்னங்க எக்ஸ்ட்ராவா இன்னைக்கு இருக்காரு நிதின்.
அதுல கடைசியில மயூர் கதம் கன்ஃபார்ம் அவுட். அதுக்கு முன்னாடி யாரை தொட்டா இருந்தா பார்க்கணும். இங்க ஏன் வந்து Raider அவுட்னு வந்திருக்குங்க.
Raider out. One point Patna Pirates.
நிச்சயமா ரீப்ளேல பார்ப்போம்.
Gujarat Giants challenge, raider save two points. Our decision, raider out. Please review.
ஆனா இது குஜராத்துக்கு எதிராக வந்ததன் காரணமாக ரிவ்யூ எடுக்கிறாங்க. இதுதாங்க ரிவ்யூயோட பவர்.
ஏன் இந்த இடத்துல அவங்க கேக்குறாங்கன்னா, டச் இல்லாம அவர் லாபியை பயன்படுத்திட்டாரு அப்படின்றத பாக்குறதுக்கு இந்த ஆங்கிள் எடுத்திருக்காங்க. டச் அங்க எனக்கு கண்கள்ல தெரியல. லாபியில லெஃப்ட் லெக் ஃபர்ஸ்ட் ஏறிடுச்சா? இல்லையே.
அதாவது எஸ் எஸ் இங்க நம்ம பார்க்க வேண்டியது அந்த ஆங்கிளுங்க. ஆப்போசிட் ஆங்கிள் முதல்ல எஸ் இந்த இடத்துல டச் இருந்துதான் இவர் லாபியில போனார் அப்படின்னா ரெஃப்ரி சொன்னதுதான் கரெக்ட். அதாவது டச் இல்லாம யாரு லாபியில போறாங்களோ அவங்க அவுட்டு. இந்த தருணத்துல லாபியில முதல்ல ஏறுறது ரேடர்னா raider out.
First left leg உள்ள வச்சிட்டாரு. சோ அங்கேயே அவர் காலின்னு சொல்லலாம். அண்ட் கீழே அவரோட லெஃப்ட்ல முட்டி பட்டுருச்சு, அப்புறம் தான் கை கீழே இறங்கி இருக்கு.
Review unsuccessful. Raider out, one point, Patna Pirates. Captain, no more reviews, your reviews over.
ரெண்டு நிமிஷம் தான் இருக்கு மேட்ச்ல. ஆல் அவுட்டை தவிர்க்கணும், போனஸ் கொடுத்துருவாங்க, டச் பாயிண்ட் எடுக்கணும். என்ன செய்வார் ரோஹித் குலியா?
ஸ்மார்ட்டான வீரருங்க. எனக்கு தெரிஞ்சு இவருக்கு கொஞ்சம் சான்ஸ் கொடுத்திருந்திருக்கலாம். இவர் ரெண்டு பாயிண்ட் மூணு பாயிண்ட் உடைச்சிருந்தாருன்னா கூட Patna பைரட்ஸோட அந்த மொமெண்டம் போயிருக்கும்.
Bonus point Gujarat Giants.
ஆனா இப்பவும் நான் சொல்றேன், பட்னா pirates ஜாக்கிரதையா இருக்கணும்.
Do or die raid Patna Pirates.
Super tackle ரெண்டு போச்சுன்னா காலியே.
எட்டு பாயிண்ட் வித்தியாசம். ஆல் அவுட் ஆக்கிட்டாருன்னா முடிஞ்சது. ஃபசல் அத்ராச்சலி ஏ ஏ என்ன தொட்டுற யார்கிட்ட அப்படின்னு கேக்குறாரு. தொட்டுட்டேன் அப்படின்னு ரொம்ப பவ்யமா மஞ்சித்.
மேட்டை தொட்டு சத்தியம் செய்யறாங்க. இப்ப யா என்ன டிசிஷன் ரெஃப்ரி கொடுக்குறாங்களோ அதை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா ரெண்டு டீமுக்கும் ரிவ்யூ ரிவ்யூவும் கிடையாது.
அதுவும் இல்லாம அவர் என்ன பண்ணுவாருன்னா டைம் ஃபுல்லா ஓடிட்டு தான் வெளில போவார் பாரு. இப்ப போவார் பாருங்க. அடுத்து
One point Patna Pirates.
கடைசியில point ஹார தொட்டி அணின்னு கேக்குறாரு பசலு.
Jersey number one out.
நீ ஆமா ஆமா கரெக்டா தான் கேட்டாரு. பட் பாப்போமே, மஞ்சித் அவ்வளவு கான்பிடண்டா இருந்தா அந்த ஆமாங்க கரெக்ட்டுங்க, ஃபசலுக்கே தெரிஞ்சிருக்காது, அவரோட முடியில தான் பட்டிருக்கு.
என்னப்பா மயில் இருக்க மாதிரி ஒரு லைட்டான ஒரு வருடலு.
இது ஹேண்ட் டச் இல்ல, இது ஹேர் டச்.
கடைசி நிமிஷத்துக்குள்ள வந்தாச்சு. மீண்டும் உள்ள ரோஹித் குலியா. முன்னாடியே பயன்படுத்தி இருந்தாங்கன்னா வேற மாதிரி இருந்திருக்குமோன்னு ஒரு மனசு சொல்லுது லைட்டா. இந்த டீமுக்கு ஆடின ஒருத்தர் தான் யூட்டிலிட்டி பிளேயருங்க, எல்லா ஏரியாலையும் ஒர்க் அவுட் பண்ணக்கூடிய ஒருத்தர். மாட்டினாருப்பா, அந்த ஆல் அவுட் நடந்துருச்சுப்பா. கடைசி நிமிஷத்துல இந்த போட்டியில ஒரு ஆல் அவுட்டை நாம பார்த்துட்டோம்ப்பா.
Raider out.
Ultra tech all out.
Gujarat Giants bonus point. Gujarat Giants.
அருமைங்க.
Gujarat Giants all out.
bonus point மட்டும் ரோஹித் குலியா எடுத்தார்.
One plus three points Patna Pirates.
ஆனா ஆல் அவுட் புள்ளிகள் Patna பைரட்ஸுக்கு வந்து சேருது. What a moment.
Gujarat Giants all in.
ஆட்டத்தோட முடிவுல தான் ஒரு ஆல் அவுட்டை நம்ம பார்க்கிறோம். அந்த ஆல் அவுட்டை சந்திச்சிருக்கிறது குஜராத் அணி.
Substitution Gujarat Giants, please come.
Rohit Gulia நீங்க கடைசியில இறக்கி விட்டு அவரால் என்னதான் செய்ய முடியும்? மேபி ஆட்டத்துல இன்னும் நிறைய வாய்ப்பு அவருக்கு கிடைச்சிருந்ததுன்னா ஏதோ ஒண்ணு செஞ்சு காட்டி இருந்திருக்கலாம்.
Fifty-five out, five in.
but இப்பொழுதுக்கு Too late.
ஏன்னா இந்த மேட்ச் வந்து நம்ம தோக்குறோம் அப்படின்றத விட அவரு வளர்த்த பசங்க அவர் மேலேயே பாயிறாங்கன்னு ஒண்ணு. நரேந்தர் ரேணு கூட ஏற்கனவே அவருக்கு ஒரு பஞ்சாயத்து ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த வாய்க்கா தகராறு வேற இப்போதைக்கு நம்ம கையை விட்டு போகுதே அப்படின்றது வேற ஒண்ணு.
முடியற சமயத்தில், ஆட்டம் முடியற சமயத்திலையும் points Sandeep Kumar பட்னாவுக்காக எடுத்துட்டு போறதை நம்ம பார்க்கிறோம்.
Raider shape, two points Patna Pirates. Jersey number one and nine out.
ஃபசலோட Disappointing performance. இன்னைக்கு ஒரு பாயிண்டும் எடுக்காமல் தவிச்சுக்கிட்டு இருக்காரு. அஞ்சு வாட்டி டாக்கிள் முயற்சி பண்ணி அஞ்சுலையும் ஃபெயிலியர் தான். இதுல இருந்து எப்படி மீண்டு வர போறாங்க குஜராத், இதுல இருந்து எப்படி மீண்டு வர போறார் Fazal Atrachali. Nineteen thirty two huge difference.
தொண்ணூத்தி ஆறாவது ஆட்டம் இன்னும் சில நொடிகள்ல முடியுது. இந்த வெற்றியின் மூலமா பட்னா பைரட்ஸ் மேல ஏறுறாங்க, குஜராத் கீழே இறங்குறாங்க. அவ்வளவுதான், முடிச்சுக்கோ அப்படின்ட்டாங்க.
Bonus point Gujarat Giants.
கடைசி ரைட்ல போனஸ் மட்டும் ரோஹித் குலியாவுக்கு. பனிரெண்டு புள்ளிகள் வித்தியாசத்துல இந்த மேட்ச பட்னா பைரட்ஸ் ஜெயிக்கிறாங்க மக்களே.
Match over.
ஆட்டத்தோட முழு கண்ட்ரோல் எஸ்பெஷலி லாஸ்ட் டென் மினிட்ஸ்ல பட்னா பைரேட்ஸ் எடுத்ததுதான் இந்த வெற்றிக்கு காரணமா இருந்திருக்கு. அருமையான ஆட்டம். பட்னா பைரேட்ஸ் அணி ஹோம் லெக் அட்வான்டேஜ்னா என்ன அப்படின்றத தெரிஞ்சு ஆடி இருக்காங்க.